எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த அக்டோபர் மந்தோடைய நாலாவது வின்னிங்கை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இந்த அக்டோபர் மந்தோட நாலாவது வின்னிங் 878 693 கொடுத்துருந்தோம். அது 313 693 அடிச்சிருந்தது. ரெண்டு இடத்துல 693 கொடுத்துருந்தோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அக்டோபர் மந்தோட நாலாவது வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணுற மாதிரி 893 கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் 69 63 93 கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 6, பி போர்டில் 9, சி போர்டில் 3, சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் ஆல் போர்டில் நம்ம இதை தாங்க கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு வாய்ஸும் போட்டிருப்போம். வாய்ஸ்லாம் கேளுங்க. 6ஆம் நம்பர் கூட 7ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் இந்த மாதிரி தான் வருன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம வீடியோவில் guessing வீடியோவில் நம்ம தெளிவாகவே சொல்லி தான் 6 9 கொடுத்துருந்தோம், சரிங்களா? 6 9 கொடுத்துருக்கோம். அதோட ஸ்க்ரீன்ஷாட் பின்னாடி இருக்குது, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், காமிக்கிறேன். சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கியிருக்கோம். எப்பயுமே நம்ம ஒரு வின்னிங் அப்படின்னாவே 2D winning வாங்கினா கூட நம்ம சிங்கிள் போர்டில் நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். ஸோ ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம சிங்கிள் போர்டில் வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 878 693, சரிங்களா? 693ன்னு கொடுத்துருக்கோம். 693 அப்படின்றத ரெண்டு இடத்துல நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம். அதையும் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், பின்னாடி பார்க்கலாம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. 1ஆம் தேதி வின்னிங் வாங்கினோம், 3ஆம் தேதி வின்னிங் வாங்கினோம், 4ஆம் தேதி வின்னிங் வாங்கினோம். 5 6 கொஞ்சம் வெளியே இருந்ததுனால முடியலைங்க. இன்றைக்கி நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். அதை நம்ம நேற்று வீடியோலேயே சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னா 10ஆம் தேதிக்குள்ளே ஏபிசி ஃபுல் வின்னிங் வரும், எல்லாரும் அதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 693க்கு 693, 698, 643, 893 டேட்டா பிசி பாஸ் பண்ணுற மாதிரி 683, 696 இந்த மாதிரி நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சில் 6 9 6 3 9 3 கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 693க்கு 693 கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த அக்டோபர் மந்தோடைய நாலாவது வின்னிங், சரிங்களா? போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். ஸோ அது என்ன நாங்கள் என்ன என்கரேஜ் ஆகி கொஞ்சம் ஹார்ட் எஃபோர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்பர் சீக்கிரமாகவும் கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம guessing-ஐ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறாங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், எம்சி guessing குரூப்பில் இப்போ கொடுக்குற இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவும் நம்ம போடுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குரூப்பில் எம்சி guessing குரூப்பில் நம்ம காலையில் ஒரு 12 to 1க்குள்ளே ஷேர் பண்ணி விட்ருவோங்க. இதுலேருந்து தான் 5 ஜோடி எடுக்க சொல்கிறேன். மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 693க்கு 693, அதாவது பாருங்க 3 693 4D pass பண்ணியிருக்கோம். சரிங்களா? கீழே இருக்குது இல்லைங்களா, கீழே பாருங்கள் 3 3 967னு கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா 3 900 693 4D pass பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அப்படியே மேலே பாருங்கள், அங்கேயும் வந்து 693 கொடுத்துருக்கோம். 8 693 கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் 893 கொடுத்துருக்கோம். ஸோ 692 கொடுத்துருக்கோம், 691 கொடுத்துருக்கோம். சரிங்களா? எல்லா நம்பரும் நம்மளால் போட முடியலைங்க. அதனால் ஒரு லிமிட்டாக நம்ம எடுத்து போட்டிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்டில் மார்க் பண்ணியிருக்கோம். 4D pass பண்ணியிருக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இங்கே பாருங்கள், 4 டிஜிட் பாஸ் பண்ணியிருக்கோம். இன்னொரு டைம் சொல்கிறேங்க, 4D pass பண்ணியிருக்கோம். நம்ம ஒரு 3D எடுத்து கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஒரு 4D mass winning தட்டி கொடுத்துருக்கோம். இது எம்சி guessing குரூப்பில் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட். அதனால தான் சொல்கிறேன், எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDS நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, இப்படி ஒரு எம்சி guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு எம்சி guessing, இது வந்து எம்சி guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்து பார்த்தீங்கன்னா 623 கொடுத்துருப்போம். சரிங்களா? 643 கொடுத்துருப்போம், 698 கொடுத்துருப்போம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் 6 3 கொடுத்துருப்போம். சி போர்டில் 3 சொல்லியிருப்போம். ஆல் எல்லாமே கொடுத்துருக்கோம், எல்லாம் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். சரிங்களா? 683 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய 4வது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள், கேளுங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் தான். அப்போ தான் எம்சி guessing கெஸ்ஸிங்கும் சரி, எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி எடுத்துக்க முடியும். எம்சி guessing குரூப் அப்படின்னா எல்லா மாதமும் பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் guessing குரூப் 5ஆம் மாதம் ஓப்பன் பண்ணி 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதம் செப்டம்பர் மந்தோட குரூப் முடிஞ்சு நம்ம அக்டோபர் மந்த்துக்கு நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். நம்ம 5ஆம் தேதியே ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ஒரு 4 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, அக்டோபர் மந்தில் இது வரைக்கும் ஒரு 4 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் விருப்பம் இருக்கவங்க அதை பார்த்து அதையும் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 winning, ABC winning, full winning கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அதை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 5 கொடுத்துட்டோம். இன்னும் மினிமம் இப்போ வரைக்கும் 4 கொடுத்துருக்குங்க. இன்னும் மினிமம் 11 வின்னிங் குறைஞ்சபட்சம் இருக்குது. 10 வின்னிங்னு வச்சுக்கிட்டா கூட கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கெஸ்ஸிங்கில் எடுத்து கொடுத்ததுங்க. சரிங்களா? நம்ம guessing வீடியோ சரியாக எல்லா பேரும் பார்க்கறது இல்லை. அதனோட ஸ்க்ரீன்ஷாட்டும் கொண்டு வந்து காமிக்கிறேன். ஏன்னா நம்ம அதுலேயுமே இந்த நம்பரை கொடுத்துருக்கோன்றதுக்காக தான் அதை காமிக்கிறோம். சரிங்களா? நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் மட்டும் இல்லைங்க, நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டு நம்ம இதை வச்சு தான் போடுறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு தான் நம்ம வீடியோவை போடுறோம். அதனால தான் வீடியோவில் இருக்கிறதையும் கொண்டு வந்திருக்கேன். அதில் பாருங்கள், சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா 6 9 இருக்கும். அதை நான் ஏபிபிசிஎஸ்லேயும் கொடுத்துருப்பேன், ஆல் போர்ட்லேயும் நான் அதை கொடுத்துருப்பேன். சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா 893 கொடுத்துருப்போம். அங்கே பாருங்கள், ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கேன். அது பார்த்தீங்க அப்படின்னா 693 அப்படியே கொடுத்துருப்பாங்க. கீழேயும் அதே மாதிரி 6 3க்கான பேர் எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நம்மளுடைய கெஸ்ஸிங்கில் கொடுக்குறது. அதனால தான் நம்ம கெஸ்ஸிங்கை தெளிவாக கேட்டுக்கிட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நம்பரும் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் இதே தான் கொஞ்சம் மேக்ஸிமம் இது வந்து ஒரு 70% கவர் ஆகும். 100% ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கும். ரெண்டும் மேட்ச் பண்ணிங்கன்னா இன்னும் 20%ல் உங்களுக்கு என்ன ரிசல்ட்டுன்னு தெரிஞ்சிடும். மிஷின் நம்பர் வரப்போ மேட்ச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எம்சி guessing வரப்போ எல்லோரும் கொஞ்சம் முறையாக பயன்படுத்திக்கோங்க. அதில் மினிமம் ஒரு 5 ஜோடி நம்பரை எடுங்க, சரிங்களா? இந்த கெஸ்ஸிங்கை தெளிவாக பார்த்துட்டு தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்க அப்படின்னாவே உங்கள் வெற்றி வாய்ப்பு நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, உங்கள்கிட்ட வந்து நம்ம வந்து காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நம்ம எதிர்பார்க்கறது நீங்கள் ஃப்ரீயாக பண்ணுறதா. ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதை பண்ணிவிடுங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 6, பி போர்டில் 9, சி போர்டில் 3, சிங்கிள் போர்டில் ஒரு மாசனிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் இதான் எடுத்து கொடுத்துருந்தோம். ஏபிசி 3D numbers பார்த்தீங்கன்னா 693க்கு 693, 893, 698, 643, 683, 696 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்குங்க. ஏபிபிசிஎஸ்சிலும் 6 9 6 3 9 3 கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். 693க்கு 693. இந்த மாதம் அக்டோபர் மந்தோடைய 4வது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நாங்கள் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தாங்க எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதனுடைய சக்ஸஸ் ரேட்டு தான் நம்ம ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறோங்க. சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஏன்னா அதில் தான் அதிகப்படியான வெற்றி நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி திருட்டுங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.